கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உபாகமம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உன் கை கிரியைகளிலெல்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறார். இந்த பெரிய வனாந்தர வழியாய் நீ நடந்து வருகிறதை அறிவார். இந்த நாற்பது வருஷமும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருந்தார், உனக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை என்று சொல் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் நம்மோடு கூட இரு இருந்ததினாலே இந்த வருடம் முழுவதும் தேவன் ஒரு குறைவில்லாமல் நம்மை நடத்தி வந்தார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு ஒரு குறைவில்லையாம். கர்த்தரை தேடுகிற உங்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். ஆகவே தேவன் நீங்கள் செய்த எல்லா கையின் கிரியைகளிலெல்லாம் இந்த வருடம் முழுவதும் உங்களை ஆசீர்வதித்து வந்தார். அதை அனுபவிக்கத்தக்கதான ஸ்லாக்கியத்தை தேவன் நமக்கு கொடுத்தார். ஆகவே தேவன் செய்த ஒவ்வொரு நன்மைகளையும் எண்ணி வருடத்தின் கடைசியிலே வந்திருக்கிற நாம் அவரை துதிக்கிறவர்களாகவே காணப்படுவோம். தேவன் செய்த சிறிய நன்மைகளை கூட நாம் பெரிதாய் எண்ணி பார்க்கும் பொழுது தேவன் இன்னும் அநேக நன்மைகளை நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராகவே இருக்கிறார். இந்த பெரிய வனாந்திரத்தின் வழியாய் நாம் நடந்து வந்ததையெல்லாம் தேவன் அறிந்திருக்கிறார். வனாந்திரம் என்பது யாரும் நம்மை அறிய முடியாத பகுதி, யாரிடமும் நாம் சொல்ல முடியாத அநேக வேதனையின் பாதைகள். அப்படிப்பட்ட வனாந்திரத்தின் வழியாய் நாம் நடந்து வந்த போதெல்லாம் தேவன் நம் சத்தத்தை கேட்டார். ஆதியாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்திலே ஆகார் வனாந்தரத்திலே அலைந்து திரிகிறதை நாம் பார்க்கிறோம். அவள் தண்ணீருக்காக அழுகிறாள். அப்பொழுது தேவன் அவள் கண்களை திறந்த பொழுது துறவை கண்டாள் என்று சொல்லி வாசிக்கிறோம். நமக்காக தேவன் துறவை ஏற்கனவே ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். நம்முடைய கண்கள் திறக்கப்படும் பொழுது தேவன் நமக்கு அந்த ஆசீர்வாதங்களை காண்பிக்கிறார். இப்படிப்பட்ட சம்பவங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நடந்து வந்திருக்கலாம். வனாந்தர வழியாய் நாம் வருகிறதை நாம் வேறு யாரும் நம்மை அறியாவிட்டாலும் தேவன் நம்மை அறிந்தவராய் நமக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரிக்கும்படியான பாக்கியத்தை தேவன் தந்திருக்கிறார். ஆகவே பயப்படாதிருங்கள், நம்மோடு கூட தேவன் இருக்கிறார் என்று நிச்சயித்து கொள்ளுங்கள். நம்மோடு கூட போராடினவர்களை நாம் தேடியும் காணாதிருப்போம். நீங்கள் எந்தெந்த இடத்திலே தலை குனிந்தீர்களோ அந்தந்த இடங்களிலே தேவன் உங்கள் தலைகளை உயர்த்தி உங்களை வழிநடத்த அவர் போதுமானவராகவே இருந்தார். நீங்கள் போன எல்லா இடத்திலும் இருந்து உங்கள் சத்துருக்களை எல்லாம் உங்களுக்கு முன்பதாக அவர் நிர்மூலமாக்கினாரே. அதை நினைத்து தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். செழிப்பான இடங்களிலே தேவன் நம்மை கொண்டு வந்து விட்டு இருக்கிறார். அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்திருக்கிறார். ஆகவே தேவன் செய்த நன்மைகளை ஒவ்வொரு நேரமும் நினைத்து துதித்து கொண்டே இருங்கள். தேவன் இன்னும் உங்களுக்கு நன்மைகளை செய்ய அவர் போதுமானவர். புதிய ஆண்டிலே பிரவேசிக்க போகிறோம். தேவன் நம்மை ஜனிப்பிப்பதற்கு முன்பதாகவே நமக்கு வேண்டிய எல்லா ஆசீர்வாதங்களையும் வைத்து வைத்து விட்டு தான் நம்மை ஜனிப்பிக்கிறார். ஆகவே புதிய வருடத்திற்குள்ளே பிரவேசிக்க போகிற நமக்கு தேவன் அத்தனை ஆசீர்வாதங்களையும் உண்டாக்கி உருவாக்கி வைத்திருக்கிறார். சுதந்திரிக்க வேண்டியதுதான் நம்முடைய கடமை. ஆகவே தேவன் செய்த நன்மைகளை நாம் எண்ணி பார்த்து துதித்து கொண்டே இருக்கும் பொழுது இன்னும் அநேக ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே தேவன் நம்மோடு கூட இருக்கிற தேவன் நமக்கு முன்பாக போகிறார். நமக்கு முன்பாக போகிற தேவன் நாம் நாம் அழிந்து போகாதபடி, நாம் குறைவுபட்டு போகாதபடி நம்மை பின்னாலே இருந்து காக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே அந்த தேவனை நன்றி நிறைந்த இருதயத்தோடு ஸ்தோத்திரியுங்கள். கர்த்தர் இன்னும் பல நன்மைகளை உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர். அவர் உன்னோடே இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளோடு கூட இந்த பனிரெண்டு மாதங்களும் கூட இருந்தீர். அந்த தேவன் இனிமேலும் நீர் கூட இருப்பீர். அதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் தாங்கினீர், ஏந்தினீர், சுமந்தீர், விசாரித்தீர், கூட இருந்து நடத்தினீங்க ஏசப்பா. அந்த தேவன் இனிமேலும் பிள்ளைகளை விட்டு விலகாதபடி, பிள்ளைகளை கைவிடாதபடி கூட இருந்து நீர் நடத்துவீராக. வனாந்தரத்தின் பாதைகளெல்லாம் செழிப்பாய் மாறட்டும். கையின் கிரியைகளை எல்லாம் இம்மட்டும் ஆசீர்வதித்த தேவன், அதை அனுபவிக்கத்தக்கதான சிலாக்கியத்தை கொடுத்த தேவன் இன்னும் பிள்ளைகளுக்கு வேண்டிய பலனையும் சுகத்தையும் தந்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். உடைய கரங்களிலே தாழ்த்தி தருகிறேன். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.